நாளை 12/7/2025 சனிக்கிழமை திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால பெருமாள் கோவிலுக்கு நாளைக்கு ஒரு துளசி மாலை வாங்கி போடுங்க. அந்த துளசி மாலை வாங்கி போட்டு அந்த துளசியில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து பிரகாரத்தை 3 சுற்று சுற்றிட்டு அங்கே உக்காராத உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் அந்த துளசி இலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பணம் வைக்கிற பெட்டியில் வைங்க, உங்கள் பர்ஸில் கொஞ்சம் வைங்கங்க. இப்படி வச்சுட்டு தொடர்ந்து ஒரு 9 சனிக்கிழமை 3 சனிக்கிழமை போகும்போதே உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றம் உண்டாவதை நீங்கள் பார்ப்பீங்க. அதேமாரி திருவோண நட்சத்திரங்கிறது ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தாங்க திருங்கிற அடைமொழி இருக்குது. ஒன்று திருவாதிரை, அது ஈஸ்வரனுக்கு உகந்தது. இன்னும் ஒன்று திருவோணம், பெருமாளுக்கு உகந்தது. இந்த நாளில் நீங்கள் ஒரு உண்டியல் ரெடி பண்ணுங்க. முடிஞ்சால் உண்டியல் ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா அங்கே வடக்குமலையான் கோவிலில் இருக்கிற உண்டியலில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த காசை போடுங்க. அவர் உண்டியல் நிறைய நிறைய உங்கள் வீட்டில் உங்கள் உண்டியல் நிறையும். கோவிலுக்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் வீட்டிலேயே இருக்கிற படத்துக்கு துளசி மாலை சாத்தி ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டு அந்த துளசியை உங்கள் பீரோக்குள்ளே வைங்க.